ஓம் சாந்தி. நாம் தந்தைக்கு பிரியமான ஆத்மா. நாம் ஆக்கர்ஷண மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் மன்மனா பவ நிலையில் நிலைத்திருக்கும் ஆத்மா. நாம் நினைவுனுடைய அட்டவணையை வைக்கின்றோம். எந்த அளவிற்கு நினைவில் இருப்பதற்கான பழக்கம் ஏற்பட்டு கொண்டே செல்கின்றதோ அந்த அளவிற்கு நம்முடைய பாவங்கள் அழிந்து கொண்டே செல்கின்றது. கர்மாதீத் நிலை கூட அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆசாமி, நடத்தை, சேவை மற்றும் குஷி மூலமாக பாப்தாதா நம்முடைய அட்டவணை சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை கூறுகின்றார். நாம் அருங்காட்சியகத்தில் சேவை செய்யும் பொழுது நாம் குஷியாக இருக்கின்றோம். மேலும் அட்டவணையும் சரியாக இருக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு புண்ணிய ஆத்மாவாக ஆகியிருக்கிறோம் என்பது அட்டவணை மூலம் தெரிகிறது. நாம் நினைவு செய்து செய்து பழக்கமாகி விடுவதால் அதிக பாவங்கள் அழிய ஆரம்பித்து விட்டன. நாம் எந்த அளவிற்கு தந்தையின் நினைவில் இருக்கிறோம் என்று நம்மை நாமே சோதிக்கின்றோம். இது பகவானுடைய மகா வாக்கியம். கண்டிப்பாக சத்தியமானதாகத்தான் இருக்கும். நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளாவோம். பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் குமாரர்கள் என்றால் எல்லையற்றவர்கள்.
தந்தைதான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடிய ஞானக்கடலாக இருக்கின்றார். தந்தை நமக்கு என்ன புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அதை மற்றவர்களுக்கும் புரிய வைக்கின்றோம். சேவாதாரி குழந்தைகள் தந்தைக்கும் பிரியமானவர்களாக இருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு நன்மை செய்வது என்றால் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கிறோம் என்பதாகும். முதலில் இந்த ஞானத்தை முழுமையாக தாரணை செய்கின்றோம். நாம் பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக இருப்பதால் தந்தை நமக்கு வழி சொல்கின்றார். ஈஸ்வரனுடைய வழி நமக்கு இப்போதுதான் கிடைத்திருக்கின்றது. நாம் வீடு திரும்பி செல்ல வேண்டும். இப்போது நாம் எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தியை அடைகின்றோம். கல்ப கல்பமாக நமக்கு ஆஸ்தி கிடைத்து வந்துள்ளது. ஏனென்றால் சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஒவ்வொரு கல்பமும் நடக்கின்றது. இந்த சிருஷ்டி சக்கரம் 5000 ஆண்டுகளினுடையதாகும். நாம் இப்போது பிரகாசமான வெளிச்சத்தில் இருக்கின்றோம். தந்தைதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். எல்லையற்ற தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். இப்பொழுது நாம் தந்தையின் மூலம் எவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் நினைவில் இருப்பதன் மூலமாக நமக்கு போதை அதிகரிக்கின்றது. நாம் தூய்மையாக ஆகி முழு உலகத்தையும் தூய்மையாக்குகின்றோம். நமக்காக தந்தை புதிய உலகத்தின் திறப்பு விழா செய்ய வேண்டியிருக்கின்றது.
புதிய உலகம் சத்தியுகத்தின் அஸ்திவாரத்தை தந்தை அல்லாமல் வேறு யாரும் இட முடியாது. நம்மளுடைய ஆத்மாவில் ஞானம் முழுவதும் இருக்கின்றது. நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம். பிரஜைகள் அதிகரித்து கொண்டே செல்கிறார்கள். இது எல்லையற்ற படிப்பாகும். இதை எல்லையற்ற தந்தைதான் படிப்பிக்கின்றார். நாம் எவ்வளவு துக்கமுடையவர்களாக ஆகின்றோமோ அப்போது தந்தை வந்து சுகத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். தந்தை வந்து நம்முடைய புத்தியை திறந்து விட்டார். தந்தைதான் அனைவரையும் சாந்திதாமம் சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். எல்லா புகழும் ஒருவருக்கே ஆகும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார். நாம் இங்கே நரனிலிருந்து நாராயணனாவதற்காக வருகின்றோம். நாம் சத்திய நாராயணனின் உண்மையான கதையை கேட்க வந்திருக்கின்றோம். நம்முடைய வாயில் குலோப் ஜாமுன் இருக்கட்டும், உழையுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இது அமைதியின் ஸ்தம்பம், புனிதத்திலும் புனித ஸ்தம்பமாகும். இங்கே தூய்மையிலும் தூய்மையான தந்தை அமர்ந்து முழு உலகத்தையும் தூய்மையாக மாற்றுகின்றார். இந்த விளையாட்டில் தந்தைக்கும் நடிப்பிருக்கின்றது. நாம் பரிஸ்தா சொரூபத்தின் மிகவும் ஜொலிக்கும் ஆடை அணிந்து வெகு தொலைவில் உள்ள ஆத்மாக்களையும் தன்வசம் கவர்ந்து அனைவரது ஏழ்மையை நீக்கி ஆஸ்திக்கு அதிகாரியாக மாற்றிவிடுகின்றோம்.
இதற்காக ஞானமூர்த்தி, நினைவு மூர்த்தி, அனைத்து தெய்வீக குண மூர்த்தியாகி பறக்கும் கலையில் நிலைத்திருக்கும் பயிற்சியினை நாம் அதிகரித்து கொண்டே செல்கின்றோம். நம்முடைய பறக்கும் கலையே அனைவருக்கும் நடமாடும் பரிஸ்தா மற்றும் தேவதா நிலையை சாட்சாத்காரம் செய்விக்கின்றது. இதுவே ஞான வள்ளல், வரம் வழங்கும் வள்ளல் நிலையாகும். நம்முடைய அட்டவணையை பார்த்து எவ்வளவு புண்ணியம் சேர்ந்திருக்கிறது, ஆத்மா எந்தளவிற்கு சதோப்பிரதானமாக ஆகியுள்ளது என்று சோதனை செய்கின்றோம். நினைவிலிருந்து அனைத்து கணக்கு வழக்குகளையும் நாம் முடிக்கின்றோம். ஸ்காலர்ஷிப் பெறுவதற்காக சேவாதாரியாகி நிறைய பேருக்கு நன்மை செய்கின்றோம். தந்தைக்கு பிரியமானவர்களாக ஆகின்றோம். ஆசிரியராகி நிறைய பேருக்கு வழி சொல்கின்றோம். நமது பரிஸ்தா சொரூபத்தின் மூலம் அனைவருக்கும் ஆஸ்திக்கான அதிகாரத்தை தரும் ஆகர்ஷணமூர்த்தி ஆத்மா நாம். மன்மனா பவ நிலையில் நிலைத்திருந்து பிறரது மனோபாவங்களை புரிந்து கொள்ளும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.